Hi guys, welcome to Raasi Galata. After one week ஒரு கேப்புக்கு அப்புறம் நம்ம ராஷி கலாட்டாவில் இன்றைக்கி ஒரு சிம்பிளான க்யூட்டான சூப்பரான ஒரு ரீயூஸ் கிராஃப்ட் தான் பார்க்க போகிறோம். அட என்னத்தை வச்சுடா ரீயூஸ் பண்ண போகிறோம் நீங்கள் நினைக்கிறீங்களா? அட இந்த சம்மருக்கு நம்ம நிறைய சாப்பிட்ற ஒரே விஷயம் ஐஸ்கிரீம். அந்த ஐஸ்கிரீம் டப்பா வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு வால் டெக்கர் தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இது போல் ஒரு கார்ட்போர்டு இருந்தால் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ட்ரெஸ் வாங்கினா தருவாங்கல்ல அட்டை டப்பா, அந்த அட்டை டப்பா இருந்தாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்ககிட்ட க்ளூகன் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபெவிக்விக் 5 ரூபா கொடுத்தீங்கன்னா கடையில் கிடைக்கும். அந்த ஃபெவிக்விக் கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஷேப்பில் வந்து உங்களுக்கு ஒட்டணும்னு தோணுதோ, உதாரணத்துக்கு ஒரு ஃப்ளார் மாதிரி இல்லை முக்கோணம் மாதிரி டைமண்ட் மாதிரி உங்களுக்கு எப்படி ஒட்டணும்னு தோணுதோ நீங்கள் வந்து அது போல் வந்து ஒட்டிக்கலாம். நான் வந்து எப்படி ஒட்டலாம், இப்படி ஒட்டலாமா அப்படி ஒட்டலாமான்ட்டு ஒரே குழப்பமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் 3 2 1 அந்த மாதிரி ஆர்டரில் வந்து நான் வந்து ஒட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஐஸ்கிரீம் டப்பாவை ஒட்டி முடித்த பிறகு என்கிட்ட இருந்த கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல் லீஃபை எடுத்து நல்லா க்ளூகன் போட்டு நல்லாவே ஒட்டிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் லீஃப் வேணாலும் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மணி வச்சு டெக்கரேஷன் பண்ணுறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். நீங்கள் பூ வச்சு டெக்கரேஷன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இந்த டெக்கரேஷன் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க உங்களோட விஷ். நான் வந்து இன்றைக்கி வந்து வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடியணும், இந்த கிராஃப்ட் வந்து ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கணும், பார்க்கறதுக்கு நல்லா க்யூட்டாகவும் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வெறும் ஜஸ்ட் ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார் பாட்லேருந்து கொஞ்சம் ஃப்ளார்ஸை மட்டும் கட் பண்ணி இது போல் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த எக்ஸஸாக இருக்கும் பார்த்திங்களா, நம்ம வந்து இந்த ஐஸ்கிரீம் பாக்ஸ் கம் போட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு மிச்ச இடம் வந்து காலியாக இருக்கும்ல, அது வந்து கொஞ்சம் அசிங்கமாக தெரியும் பார்க்கறதுக்கு. ஸோ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா அதை வந்து ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து நல்லா நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கூட நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், பெயிண்ட் பண்ணிக்கலாம். இன்னும் நீங்கள் மணி வச்சு டெக்கரேஷன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கலர் டேப் வச்சு நீங்கள் டெக்கரேஷன் பண்ணிங்கனாலும் இன்னும் பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பிராண்டோட நேம் அந்த அருண் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிராண்ட் நேம் தெரியாத இருக்கணும்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக ஒயிட் பெயிண்ட் கூட பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஓவராலாக ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், நம்மளோட சூப்பரான அழகான வால் டெக்கர் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியும் செம்ம அழகாக செம்ம க்யூட்டாக இருக்குது. இன்னும் நீங்கள் வந்து இதை சுற்றி லைட் செட்டிங்லாம் கொடுத்தீங்கன்னா இன்னும் பக்காவாக இருக்கும். இன்னும் இந்த கலர் கலர் லைட்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, மீஷோவில் விற்கும்ல, அந்த மாதிரி லைட் செட்டிங்லாம் கொடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. என்கிட்ட இப்போதைக்கு அந்த லைட்ஸ்லாம் இல்லை, இருந்துச்சுன்னா உங்களுக்கு சூப்பராக நான் வந்து அந்த லைட்ஸ்லாம் போட்டு காட்டுவேன். அப்படியே இப்போ லைட்ஸே இல்லாத பார்க்கறதுக்கே செம்ம க்யூட்டாக இருக்குது. இன்னும் நீங்கள் லைட்ஸு வேறு என்ன ஜிகனா வச்சு டெக்கரேஷன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பெயிண்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி இதை விட நீங்கள் என்ன பெஸ்ட்டாக செஞ்சிங்கன்னா மறக்காத எனக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதை போஸ்ட் பண்ணுறேன். முஸ்லீம்ஸோட வீடுங்களில் பார்த்திங்கன்னா இது போல் கேலண்டரில் வந்து எதனா உருவப்படம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்த வந்து கிறுக்கி கிறுக்கி வச்சுருவாங்க. இதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ண தேவையில்ல. இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடுற சூப்பராக இது போல் நம்ம கேலண்டரையும் வந்து என்ன பண்ணிக்கலாம், கவர் பண்ணிக்கலாம். இன்னும் உங்களுக்கு வால்லலாம் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கூட நீங்கள் வால்லலாம் கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்கள் வந்து அப்படி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரீயூஸ் கிராஃப்ட் எல்லாமே நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Rashi Galata. Ice cream கப்பை வச்சு உங்களுக்கு வேறு என்ன கிராஃப்ட் தெரிஞ்சாலும் மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை போஸ்ட் பண்ணுறேன்.